வணக்கம். ஸ்கந்த சஷ்டியோட நான்காவது நாளில் இன்றைக்கி நம்ம Murugan Aanmeegam-ங்கிற சேனலில் சுவாமிமலை திருப்புகழ் ஒன்று பாராயணம் பண்ணலாம். நான்காவது படைவீடான சுவாமிமலை திருப்புகழ். அது ரொம்ப சின்ன திருப்புகழ் தான். அது வந்து திருவேரகம்னு சொல்லுவாங்க சுவாமிமலையை. காமியத்தில் அழுந்தி இளையாதே, காலர்கை படிந்து மடியாதே, ஓமெழுத்தில் அன்பு மிக ஊறி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே, தூமமை கனிந்த சுகலீலா சூரனை கடிந்த கதிர்வேலா ஏமவற்புயர்ந்த மயில்வீரா ஏரகத்தமர்ந்த பெருமாளே அப்படிங்கிறது தான் அந்த திருப்புகழ். காமியத்தில் அழுந்தி இளையாதே அப்படின்னா இந்த சுகபோகங்களில், நம்ம பூலோகத்தில் இருக்க இந்த சுகபோகங்கள், இல்லறத்தில் இந்த மாதிரி நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா, அதுலேயே நம்ம வந்து திளைச்சி அதுலேயே மூழ்கிடக்கூடாது. காலகை படிந்து மடியாதே, யமன் வரும்போது அவனுக்கு அடிபணிஞ்சு நம்ம இறந்து போயிடக்கூடாது. ஓமெழுத்தில் அன்பு மிக ஊறி, ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தை முருகனை நினச்சி பாராயணம் பண்ணி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே, ஒரு ஓவியம் போல திருடமாக அப்படியே உட்காந்துட்டு நான் ஜபிக்கணும் உன்னை முருகா, ஓம் முருகான்னு உன்னை ஜபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்படி பண்ணாக்க நமக்கு அருள் கிடைக்கும் இல்லையா, நம்ம வந்து உட்காந்து ஜபம் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாரு. தூமமை கனிந்த சுகலீலா, தூம மெய்க்கு அணிந்த, அதாவது வாசனையான புகையை அணிந்த சுகலீலா, சுகமான லீலைகளை புரிபவனே. சூரனை கடிந்த கதிர்வேலா, திருச்செந்தூர் அந்த சூரசம்ஹாரம் நடந்தது இல்லையா, சூரனை கடிந்த கதிர்வேலா ஏமவர் புயர்ந்த மயில் வீரா, பொன்மலை போன்ற உயர்ந்த அந்த மயில் மேலே அமர்ந்திருப்பவனே. ஏரகத்தமர்ந்த பெருமாளே, ஏரகம்னா சுவாமிமலை, சுவாமிமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே அப்படிங்கிறது தான் அந்த திருப்புகழ். இந்த திருப்புகழ் ரொம்ப சின்னதாக இருக்கு இல்லையா. நான் இப்போ இந்த ஸ்கந்த சஷ்டியும் போது சொல்லியிருக்கிற ஒவ்வொரு திருப்புகழுமே, ஒவ்வொரு படைவீட்டுக்கான திருப்புகழுமே, அருணகிரிநாதர் இயற்றின இந்த நாலு வழி திருப்புகழ் எல்லாமே என்ன சொல்கிறது, நம்ம வந்து உலக இன்பங்களே மூழ்கி போயிடக்கூடாது, வந்து யமனுக்கு பயந்து நம்ம சாகக்கூடாது, நம்ம வந்து கடவுளை நல்லா முருகனை நல்லா சரணடைஞ்சு டெய்லி கொஞ்ச நேரமாவது முருகனை வழிபட்டு நாம் வந்து முக்தி பேரை அடையணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இது. அதாவது லோகாயுதங்களே நம்ம ஈடுபட்டுண்டு நம்ம வாழ்க்கையை வந்து அப்படியே விட்டுறக்கூடாது. இன்ப துன்பம் சுகதுக்கம் இதிலே சல்லாபிச்சுட்டே இல்லாமல் நம்ம வந்து இறைவனை வந்து பற்றிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இது இருக்குது. அதனால் இந்த திருப்புகழ் நம்ம பாராயணம் பண்ணலாம் இந்த ஸ்கந்த சஷ்டி வேலையில், ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா.